வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்மக்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குன்னு வச்சுங்க, அதை என்ன பண்ணுவோம், Bank இல் போய் DEPOSIT பண்ணிடுவோம். பொதுவாக Bank இல் போய் DEPOSIT பண்ணும்போது எப்படி DEPOSIT பண்ணணும் அப்படின்ற டெக்னிக் தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். பொதுவாக எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 5 லட்சம் கையில் இருக்குன்னு வச்சுங்க, அதை போய் மேக்ஸிமம் என்ன Rate of interest எவ்வளோ வருதுன்னு பார்ப்பாங்க. 3 வருஷத்துக்கு மேக்ஸிமம் Rate of interest வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 7% வருது. அப்போ என்ன பண்ணுவாங்க, 3 வருஷத்துக்கு DEPOSIT பண்ணிவிட்டு வந்துடுவாங்க. இது தப்பு இல்லை தான். 3 வருஷத்துக்கு DEPOSIT பண்ணிவிட்டு மேக்ஸிமம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் DEPOSIT பண்ணுறது வர்றது தப்பு இல்லை தான். ஆனால் ஒரு டெக்னிக் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இது தேவையாக இருக்குன்னு வச்சுங்க, பணம் தேவை, அப்போ நமக்கு நஷ்டம் ஆகாமல் இருக்கணும்ல, அந்த டெக்னிக் தான். இப்போ 5 லட்ச ரூபாய் போய் போட்டுறீங்க, ஒரு 6 மாதம் ஆகுது. ஒரு 6 மாதம் ஆனோடனே உங்களுக்கு பணம் கொஞ்சம் தேவைப்படுது, ஒரு 1 லேக் தேவைப்படுதுன்னு வச்சுங்க. அப்போது நீங்கள் Bank போய் அந்த டெபாசிட்டில் 1 லட்ச ரூபாய் கொடுங்கன்னா அதுலேருந்து 1 லட்ச ரூபாய் எடுக்க முடியாது. அதுக்கு என்ன பண்ணணுன்னா, அந்த டெபாசிட்டை க்ளோஸ் பண்ணி 1 லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு மீதி பணத்தை மறுபடியும் DEPOSIT பண்ணுவோம். அப்போ என்ன ஆகுன்னா, 6 மாதம்தான் நம்ம பணம் போட்டு ஆயிருக்குதுன்னா, இந்த 6 மாதத்துக்கு என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்ப்பாங்க. 6 மாதத்துக்கு Rate of interest ஒரு 5%ன்னு வச்சுக்கலாம். 6 மாதத்துக்கு Rate of interest ஒரு 5%, ஒரு வருஷத்துக்கு Rate of interest 6%, 3 வருஷத்துக்கு Rate of interest 7% அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இப்போ 6 மாதம் ஆனது நமக்கு பணம் தேவைப்படுது 1 லேக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, Bank போய் சார் எனக்கு 1 லேக் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் 5 லட்சம் போட்டிருக்கிறீங்களா, அதை க்ளோஸ் பண்ணி அதுலேருந்து 1 லேக் எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்டு மீதி 4 லேக்ஸை நீங்கள் கேட்டிங்கன்னா DEPOSIT போடுவாங்க. இந்த 1 லேக்குக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, கணக்கு பார்க்கும்போது வட்டி போடணும் இல்லையா, அதை பார்க்கும்போது 1 லேக்குக்கு மட்டும் அவங்க வட்டி பார்க்க மாட்டாங்க, 5 லேக்ஸுக்கும் வட்டி பார்ப்பாங்க. அது எப்படி பார்ப்பாங்க, கணக்கு போடுவாங்கன்னா, 3 வருஷத்துக்கு 7% கொடுக்குறாங்க இல்லையா, அந்த கணக்கு போட மாட்டாங்க. 6 மாதம் கழிச்சு போனீங்கன்னா 6 மாதத்துக்கு என்ன வட்டின்னு தான் பார்ப்பாங்க. 6 மாதத்துக்கு 5% வட்டின்னா அந்த 5% தான் 5 லட்சத்துக்கும் அப்ளை பண்ணுவாங்க.
7% கொடுக்க வேண்டிய வட்டியை 6 மாதத்தில் நீங்கள் க்ளோஸ் பண்ணுறதுனால 6 மாதத்துக்கு என்ன வட்டியோ அதுதான் 5 லட்சம் ரூபாய்க்கும் அவங்க கணக்கு போடுவாங்க. அப்போ என்ன ஆகுன்னா 7%லேருந்து உங்களுக்கு 5% வட்டி குறைஞ்சிரும். ஏன்னா 6 மாதத்துக்கு 5% தான் வட்டி, அதனால் அது 5% குறைஞ்சிரும். அது 5 லட்சத்துக்கும் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னா, நீங்கள் 3 வருஷத்தான் போட்டீங்க, இப்போ 6 மாதத்துலேயே க்ளோஸ் பண்ணுறீங்க, அதனால் பெனால்ட்டி 1% அப்படின்ட்டு 1% பெனால்ட்டி போடுவாங்க. அப்போ 5%லேருந்து 4%ஆக மாறிடும். இந்த 5 லட்சத்துக்கும் 4% இன்ட்ரெஸ்ட் போட்டு க்ளோஸ் பண்ணி உங்களுக்கு 1 lakh கொடுத்துட்டு மீதி நீங்கள் போட சொன்னால் மீதி அமௌண்ட்டை இந்த 4 lakhs டெபாசிட்டாக மறுபடியும் போடுவாங்க. ஸோ உங்களுக்கு 5 லட்சத்துக்கும் 7% வர வேண்டிய வட்டி 5 லட்சத்துக்கு 4% தான் வருது. ஸோ இதில் நமக்கு நஷ்டம் நஷ்டம் தானுங்களா? 7% வர வேண்டியதில் 4% தான் வருதுன்னா அது நஷ்டம் தானே. 3% வட்டி நஷ்டமாகுது. இதை தவிர்க்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நம்ம செயல்பட்டோம்னா அதை இந்த வட்டியை குறையிறத தவிர்க்கலாம். எப்படி? நீங்கள் 5 லட்சம் கையில் இருக்குன்னா அதை ஒன்றா DEPOSIT பண்ணக்கூடாது. ஒரே ஐடியா ஒரே சமயம் ஒரே டெபாசிட்டாக பண்ணக்கூடாது. அதை பிரித்து பிரித்து நீங்கள் பண்ணிக்கணும். உதாரணமாக 5 லட்சம் இருக்குது, 2 லட்சத்துக்கு ஒரு DEPOSIT, இன்னொரு 2 லட்சத்துக்கு ஒரு DEPOSIT, 1 லட்சத்துக்கு ஒரு DEPOSIT, இது மாதிரி பிரித்து பிரித்து 3 டெபாசிட்டாக போட்டுக்கலாம். இப்படி பிரித்து பிரித்து போட்டுக்கிட்டீங்கன்னா என்னென்னா, சப்போஸ் ஒரு 3 மாதமோ 6 மாதமோ 1 வருஷமோ கழித்து உங்களுக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் தேவைப்படுது அல்லது 2 லட்ச ரூபாய் தேவைப்படுதுன்னா எவ்வளோ அமௌண்ட் தேவைப்படுதோ அந்த DEPOSIT மட்டும் Fore close பண்ணிக்கலாம். அந்த DEPOSIT மட்டும் க்ளோஸ் பண்ணிங்கன்னா அந்த டெபாசிட்டுக்கு மட்டும்தான் உங்களுக்கு Rate of interest குறையும். அந்த DEPOSIT மட்டும்தான் வட்டி குறையும். மீதி டெபாசிட்டுக்கு வட்டி ஆஸ் யூஷுவலாக நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டதுலேருந்து வளர்ந்துட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் எப்பயுமே DEPOSIT பண்ணும்போது ஒன்றா கொஞ்சம் பணமாக இருந்தால் பரவாயில்ல, சின்ன பணம் தொகையாக இருந்தால் நீங்கள் ஒன்றா பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய தொகையாக இருந்தால் உங்களுக்கு நடுவில் பணம் தேவைப்படலாம். அதனால் பெரிய தொகையாக இருந்தால் என்ன பண்ணுங்கன்னா பிரித்து பிரித்து போட்டுங்க. 5 லட்சம் இருந்தால் 2 லட்சம், 2 லட்சம், 1 லட்சம், 10 லட்சம் இருந்தால் 2 லட்சம், 2 லட்சம், 2 லட்சம், 2 லட்சம், 1 லட்சம் கூட பண்ணலாம். 1 லட்சம், 1 லட்சம், 1 லட்சம் இப்படி கூட போடலாம். என்ன Bank இல் இருக்கவங்க கொஞ்சம் சங்கடப்படுவாங்க, ஏன் ஏன் அப்படி கழுத்தாக இருக்கிறீங்க அப்படின்னு சங்கடப்படுவாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு லாஸ் ஆகக்கூடாது. இந்த டெக்னிக் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, பேங்க்காரனும் சொல்லியிருக்க மாட்டாங்க, அக்கௌண்டன்ட் மாதிரி இருக்கவங்களும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, வெளியில் பொதுமக்களும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ இது ஒரு நல்ல டெக்னிக். இதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.
அதனால் நீங்கள் DEPOSIT பண்ணும்போது ஒன்றா பண்ணாதீங்க, சின்ன சின்ன அமௌண்ட்டாக அல்ல தனித்தனி அமௌண்ட்டாக போட்டுக்குங்க. பிரித்து பிரித்து போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் பண்ணும்போது நடுவில் க்ளோஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு மட்டும்தான் வட்டி குறையும், மற்றது குறையாது. அப்போ உங்களுக்கு நட்டம் ரொம்ப கம்மியாகும், ரொம்ப கம்மியாக வரும். ஸோ புத்திசாலித்தனமாக DEPOSIT பண்ணுங்கள். இது மாதிரி டெக்னிக்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. Bank அனுபவத்தினால நான் இது சொல்கிறேன். ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.